வாழ்வு ஆனவள்ந்தவள் தாழ்வு அற்றவள் துர்கா தாயு மாணவள் தாவம் நெய்கியே என்னை தாவும் துர்கையே தேவி துர்கையே ஜய தேவி துர்கையே தேவி துர்கையே நிலவில்ள்ித்தையானவள் நிலவில் நிதியும் துர்கையே தேவி துர்கையே ஜய தேவி துர்கையே தேவி துர்கையே ஜய தேவி துர்கையே செம்மையானவள் துர்கா சபமுமானவள் ஏ தேவிர்கையே தேவிர்கையே ஜி துர்கையே உயிருமானவள் துர்கா உணவு மாணவள் உலகமானவள் எந்த உடமையானவள் பயிருமானவள் துர்கா பலரும் கும்பவள் பண்பு பொங்கின என்னுள் பழுத்த துர்கையே தேவிர்க்கையே ஜையே தேவிர்க்கையே ஜ துன்பமமற்றவள் துர்கா தூரிய வாழ்மள் துறையமானவள் இன்ப தோழியானவள் அன்பமுற்றவள் துர்கா அபயவே துர்க்கையே துர்கய தேவி துர்க்கையே குருவுமானவள் துர்கா குழந்தையானவள் குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே திருமானவள் துர்கா திருசூளிமாய தேவிர்கையே ஜர்கையே தேவிர்கையே ஜர்கையே ராகுதேவனின் பெரும் பூஜையேற்றவள் ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள் காக்கும்ொர்கே தேவி ஜி ஜெய தேவி தேவி துர்கையே ஜெய தேவி துர்கையே கண்ணி துர்கையே இதய கமல துர்கையே அன்னை துர்கையே என்னும் அருண் துர்கையே கருணை துர்கையே வீர கனகது देवी दुर्क ये जय देवी दुर्ग ये देवी दुर्ग ये जय देवी दुर्क ये देवी दुर्क ये जय देवी दुर्ग ये देवी दुर्ग ये जय देवी दुर्ग ये ने देवी दुर्ग ये